அந்த ரேட்டுக்கு தானே போகுது.
Welcome to APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க.
அதெல்லாம் ஒரு 50 ரூபா
இந்த பூமி வந்து செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க.
மேலே.
பஸ் ரூட்டில் இருந்து பக்கம்ங்க, ரொம்ப தார் ரோடு தார் சாலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஊரடி பூமிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கீடுகள்லாம் நிறைய இருக்குது. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிழமை கீழே வந்து நீளமாக வருங்க. ஒரு கோழி பண்ணை போடுறக்கா அல்லது மற்றது எது வேணாலும் பண்ணிக்கலாமுங்க.
நாய்க்கரு.
சுற்றி வர தோப்புங்க, தண்ணி மூயாத ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வீடியோவில் காட்டுற பாருங்க, இதே பூமி தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பக்கத்தில் பூராமே வீடு இருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. இது ஏரியா எவ்வளோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் பண்ணலாம், கம்பெனி வேணாலும் கட்டலாம், ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணாலும் அவங்க பூரா வீடு இருக்குது பாருங்க. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி.
போய் எல்லாம் காட்டி எல்லாம் இது பண்ணி.
இந்த பூமியுடைய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி ரெண்டாம் கூட பிரித்து விற்கலாம்னு வைங்களேன். நீங்கள் வாங்கினாலும் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த ஏரியாவிலேயே இந்த ரேட்டுக்கு பூமி கிடையாதுங்க. பூரா 75 லட்சம் சொல்கிறாங்க. இது ரேட் ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. இந்த பூமி பார்த்துட்டு நம்ம நம்பரை கூப்பிடுங்க. இதே பூமி தானுங்க, வீடியோவில் தெரிகிற பூமி தானுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் நோட்டு நீங்கள் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 அடி வரும். 300 அடி ரோடு பேஸுங்க. நம்ம நம்பர் நோட் பண்ணிங்க, 9976303440. விலை பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.